வணக்கம் நண்பர்களே. சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். இந்த பதிவில் நான் பதிவு செய்யக்கூடிய ஒரு அரசியல் நிகழ்வு என்ன அப்படின்னா, நூறு கோடி ரூபாய் லஞ்சம், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்திருப்பது யார்? இதெல்லாம் சந்தேகங்களின் அடிப்படையில் எழுப்பப்படும் கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய இடத்தில் இருப்பது தமிழக அரசு. ஆனால் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த கேள்விகள் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. என்ன நடந்தது தொடர்ந்து இந்த பதிவில் பார்ப்போம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இது புரியும். ராம்சார் அங்கீகாரம் அப்படின்னு பெற்ற நிலங்களை சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு வழங்கப்பட்டிருக்கும் தமிழக அரசினுடைய அனுமதி தான் இந்த அரசியலையே புரட்டி போட்டிருக்கு. சரி, இந்த முறைகேட்டை அற அறப்போர் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. சுற்றுப்புழல் சுற்றுப்புற சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த சதுப்பு நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டடம் கட்டுவதற்கு வனத்துறை, சுற்றுப்புற சூழல் சுற்றுச்சூழல் துறை வச்சுக்கோங்க, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மற்றும் பல்வேறு அரசு துறைகளும் எப்படி அனுமதி வழங்குச்சு அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியே. இதில் என்ன கேள்வி இருக்குது? இதை இதை வச்சு எல்லாருமே பேசுகிறாங்க. சீமான், எடப்பாடி பழனிசாமி, அறப்போர் இயக்கம், எதிர்கட்சிகள் எல்லாமே பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது பிரிகேட் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு தான் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னால் நூறு கோடி ரூபாய் வரைக்கும் லஞ்சம் புரண்டு ஓடி இருக்கு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இந்த திட்டத்தை மு முதலீடு கணக்காக காட்டி தமிழக மக்களை ஏமாத்துது தொழில்துறை. அப்போ தொழில்துறை அமைச்சரும் இதில் குற்றச்சாட்டுக்குள்ளாகிறாரு. இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம்தான். இப்போ இந்த ராம்சார் அங்கீகாரம் அப்படின்னா என்ன? சர்வதேச ஈரநில பகுதிகளை பாதுகாக்கும் பொருட்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பிப்ரவரியில் ஈரான் ராம்சர் நகரில் வந்து ஒரு சர்வதேச உடன்படிக்கை கையெழுத்தாகுது. உலக அளவில் உள்ள ஈர நிலங்களை பாதுகாப்பது, உயிரின பன்மை, உயிரின பன்மைனா நிறைய உயிர்கள் வாழக்கூடிய ஒரு இடத்தை அந்த உயிரின பன் பன்மை பெருக்கம், இதற்காக நீர் வளங்களை நிலைநிறுத்துவது அப்படிங்கிற கொள்கைகளோடு கொண்டு வரப்பட்ட இந்த ராம்சர் உடன்படிக்கை தான் பதினெட்டு நாடுகளில் முதலில் கையெழுத்து ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் இந்தியா கையெழுத்திட்டதை தொடர்ந்து ராஜஸ்தானில் இருக்க கேவலா தே தேசிய பூங்கா, ஒடிசாவில் இருக்கிற சில்கா ஏரி, இதெல்லாம் ராம்சார் அங்கீகாரத்தை பெற்றது. சில்கா லேக்குங்கிறது இந்திய கடற்படையினுடைய அடிப்படை பேசிக் ட்ரைனிங் சென்டர் அங்கே தான் இருக்குது. என்ன காரணம்? அதனுடைய இயற்கை சூழல். சரி, இப்போ அடுத்து நம்ம இந்த இதுக்குள்ளே வருவோம். ராம்சார் அங்கீகாரம் கிடைத்ததற்கு தமிழக வனத்துறைக்கு பாராட்டெல்லாம் தெரிவிச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். இப்படி பெருமை பொங்க பா முதல்வர் பாராட்டிய பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பெரும் முறைகேடு நடந்திருப்பதாக இப்போது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கும் போது வாய் மூடி மௌனம் காக்கிறது தமிழக அரசு.
தமிழக முதல்வரில் தொடங்கி லஞ்ச ஒழிப்புத்துறை வரைக்கும் எல்லாத்துக்கும் இந்த புகார் போயிருக்கு. ஆனால் இதுவரையில் அதற்கான பதில் இல்லை. சரி, அறப்போர் இயக்கம் அளித்திருக்கும் இந்த புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி நாப் நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி நாலு சாரி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தேழு புள்ளி ஐம்பத்தி நாலு ஹெக்டேர், not acre, hectare பரப்புள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு ராம்சார் அங்கீகாரம் கிடைக்கும் நிலையில் இதை பாதுகாக்க வேண்டிய தமிழக அரசினுடைய பொறுப்பு, ஆக்கிரமிப்பில் உள்ள நிலங்களை மீட்டெடுக்க வேண்டியதும் அரசினுடைய பொறுப்பு தான். ஈரநிலம் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்ட பிரிவின் நாலின் கீழ் ராம்சார் அங்கீகாரம் பெற்ற நிலங்களில் எந்தவித கட்டுமான பணியையும் மேற்கொள்ள அனுமதி வழங்க முடியாது. இதுதான் சூழல். இப்போ இந்த ராம்சார் அங்கீகாரம் பெற்ற பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் சர்வே எண் ஆயிரத்தி சாரி சதுப்பு நில பகுதிக்குள்ளே வரல நானூற்றி ஐம்பத்தி மூணு சர்வே நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பார் ரெண்டு சி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு இந்த சர்வே நம்பர்ல எல்லாம் பதினாலு புள்ளி ஏக்கர் ஏக்கர் இது பதினாலு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வீடுகளை கொண்ட அடுக்குமாடி வீடு கட்டுவதற்கு பிரிகேடு என்ற நிறுவனத்திற்கு அனுமதி, அந்த நிறுவனம் அனுமதி கோரியிருக்கு. இந்த திட்டத்தினுடைய மதிப்பு ரெண்டாயிரம் கோடி. இது தொடர்பாக ஜூலை இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆணையத்துக்கு அனுமதி கேட்டு விண்ணப்பித்திருக்குது அந்த நிறுவனம். அந்த விண்ணப்பம் மாநில மாநில நிபுணர் மதிப்பீட்டு குழு state expert appraisal committee S E A C பரிசீலனைக்கு அனுப்ப அனுப்பப்படும். இது வந்து ராம்சார் அங்கீகாரம் பெற்ற இடத்துக்குள் வருகிறது. அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். எப்போ அந்த மா மாநில சுற்றுச்சூழல் இதனோட அமைச்சர் யாரு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அந்த விண்ணப்பம் நிரா ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. நிபுணர் மதிப்பீட்டு குழுவின் பரிந்துரையின்படி மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தின் அனுமதி வழங்கப்படுகிறது. ஸோ சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. பிரிகேட் நிறுவனம் கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி கோரியிருக்கும் இடம் ராம்சர் அங்கீகாரம் பெற்ற பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு வெளியே தான் வருது அப்படின்னு செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற நானூற்றி பதினொன்றாவது கூட்டத்தில் மா மாநில நிபுணர் மதிப்பீட்டு குழு முடிவு செய்ய முடிவு செஞ்சுருக்காங்க. அப்போ அடுத்தடுத்து சட்ட விரோதமான அனுமதிகள்லாம் ஈஸியாக கிடச்சிரும். ஏன்னா இதை தான் முதல்ல அனுமதி ம கொடுக்கப்பட்ட இடம் இதுதான், சுற்றுப்புற சூழல். அப்போ சட்டவிரோத அனுமதிக்கு நூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம் கிளப்புறாங்க. யார்? அற அறப்போர் இயக்கம். இந்த விஷயத்தில் வனத்துறையும் தவறு செஞ்சிருக்கு. என்ன, சம்பந்தப்பட்ட பிரிகேட் நிறுவனத்தினுடைய நிலம் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தின் சர்வே எண் ஐநூற்றி முப்பத்தி நாலு பை பார் நாலு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது, வன வனத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் அதை மறைச்சு அந்த நிலம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இருந்து அறுபத்தஞ்சு மீட்டர் தொலைவில் தான் இருக்குன்னு வனத்துறை வந்து ஒரு பொய்யான அறிக்கையை கொடுத்துருக்காங்க. ஒரு அரசாங்கத்தினுடைய அமைச்சகம் இப்படி ஒரு பொய்யான அறிக்கையை கொடுப்பதற்கான காரணம் என்ன? இது மிகப்பெரிய கேள்விக்குறி. அமைச்சகத்தில் ஏதேனும் ஊழல் நடந்திருக்கிறதா என்ற சந்தேகம் இதனால் தான் ஏற்படுகிறது. ரைட். பிரிகேட் நிறுவனத்தின் மூலம் ராம்சர் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதிக்குள் வருகிறது என்பது அப்படிங்கிறதையே வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மாநில ஈரநில ஆணையமும் சொல்லலை. இதுவும் ஒரு பெரிய முறைகேடு தான். இப்போ இப்படி பல்வேறு முறைகேடுகளை செய்து ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இன்னைக்கு இருபத்தி ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுற்றுப்புற அனும சுற்றுப்புற சூழல் அனுமதியையும் பெற்றிருக்கு பிரிகேட் நிறுவனம். சரி, சுற்றுப்புற சூழல் அனுமதி பெற்ற மூன்றாவது நாள் கிளியரன்ஸ் கொடுத்த உடனே பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமம் சிஎம்டிஏ கட்டுப்பா கட்டுமான அனுமதியும் கிடைத்திருப்பது தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்றாங்க. சுற்றுப்புற சூழல் கொடுத்துருச்சு, அடுத்து ஈரநில ஆணையம் கொடுத்துருச்சு, அடுத்து சிஎம்டிஏ அப்ரூவல் கொடுத்தாச்சு. இதுதான் பெரிய அதிர்ச்சி, மூணே நாளில். ஆக எது சிஎம்டிஏ கொடுத்தது மூணு நாளில் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி அதிசயம் எங்கேயும் நடக்குமான்னு தெரியல. ஆக பாதுகாக்கப்பட வேண்டிய ராம்சர் பள்ளிக்கலை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கட்டுமானம் செய்வதற்கு வழங்கப்பட்ட சுற்றுப்புற சூழல் சிஎம்டிஏ உள்ளிட்ட அனுமதிகளை ரத்து செய்யணும், அந்த நிலத்தை மீட்கணும்னு சொல்லி இந்த முறைகேட்டில் அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கிறதாக கருதி அறப்போர் இயக்கம் ஒரு மனு கொடுத்துருக்காங்க, முதல்வர் பிரதமர் வரைக்கும். ரைட்டா? இந்த ராம்சர் பகுதியில் எந்தவித கட்டுமானம் செய்யக்கூடாது அப்படின்னு தெல்ல தெளிவாக விதிமுறைகள் இருந்து விதிமுறைகள் இருந்தும் கூட அதற்கான அனுமதி வழங்கின சிஎம்டிஏ, அன்றைய செயலாளர் அன்சுல் மிஸ்ரா ஐஏஎஸ், சுற்றுப்புற துறையில் இருந்த ராகு சுற்றுப்புற சூழல் துறையில் இருந்த ராகுல்நாத் ஐஏஎஸ், எஸ்இஐஏஏ அப்படிங்கிற இதோடைய அமைப்புடைய தலைவர் கிருஷ்ணகுமார் கிருஷ்ணகுமார் ஐஏ ஐஎஃப்எஸ் ரிட்டையர்ட் ஆயிருக்கார், எஸ்ஏ எஸ்இஏசி தலைவர் தீனபந்து, இவர்களெல்லாம் கிரிமினல் குற்றமாகும். இவர்கள் செஞ்ச இவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் கிரிமினல் குற்றம், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். ராம்சர் விதிகளை எல்லாம் தூக்கி போட்டுட்டு சுற்றுப்புற சூழல் துறை, வனத்துறை, சிஎம்டிஏ என்ற அத்தனை துறைகளிலும் உள்ளவர்களும் சேர்ந்து முறையீடு செய்திருக்காங்க. பிரிகேடு நிறுவனத்தின் கட்டுமான நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக அனுமதி வழங்கப்பட்டதில் சுமார் நூறு கோடி ரூபாய் இதில் லஞ்சம் புழங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. இதில் எல்லாருமே பயனடைந்திருக்கலாம். நூறு கோடி ரூபாங்கிறது ஒரு தனிநபருக்கு போய் சேர்ந்திருக்காது. அதுக்கான படங்களையும் கூட நாங்கள் தப்புனையில் வச்சுருக்கோம். இப்போ அந்த நிறுவனம் எப்படி ஆரம்பிச்சிருக்கு என்னன்றது. இது ரமணான்னு ஒரு படம் வந்துச்சு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, நடிகர் மறைந்த நடிகர் விஜயகாந்த் நடித்தது. ஒரு கட்டுமானம் கட்டக்கூடாத, ஒரு கட்டுமானத்துக்கு சற்றும் தகுதி இல்லாத ஒரு இடத்துல ஒரு அடுக்குமாடி கட்டடம் கட்டி அது இடிஞ்சு விழுந்து ஒரு குடும்பமே, பல குடும்பங்கள் நாசமாக போய் அதுலேருந்து ஒருத்தர் கிளம்பி வந்து எல்லாத்தையும் பழி வாங்குறதா அந்த படம், ரமணா படம் இருக்கும். ரமணா படத்தை தான் இப்போ ஞாபகப்படுத்துது இந்த சம்பவம். இப்போ ரெண்டாயிரம் கோடி மோசடி முதலீடு என்ன? பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்தான் தலைநகரில் உள்ள ஒரே ஒரு ஈரநில பகுதி. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் தான் தலைநகரில் சென்னையில் இருக்கிற ஒரே ஒரு ஈரநில பகுதி. தலைநகரின் வெள்ளத்தையும் அதுதான் தாங்குது, நிலத்தடி நீரையும் அதுதான் உயர்த்துது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மீட்டெடுப்பேன்னு முழங்குற முதல்வர் ஸ்டாலின் இந்த கட்டுமான அனுமதி முறைகேடுக்கு என்ன பதில் சொல்ல போறார்? நான் மீட்டெடுத்துருவேன்னு முதல்வர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறார்? சிஎம்டிஏ சர்க்குலேஷன் நோட்டில் கையெழுத்து போட்ட அமைச்சர் சேகர் பாபு பதில் சொல்வாரா? அல்லது மாநில ஈரநில ஆணையத்துக்கு தலைவராக அன்றைய வனத்துறை அமைச்சர் பொன்முடி இதில் பதில் சொல்வாரா? சுற்றுப்புற சூழல் அனுமதி கொடுத்த சுற்றுப்புற சூழல் துறையின் அமைச்சர் தங்கம் தென்னரசு பதில் சொல்வாரா? எல்லாரும் அன்னைக்கு இருந்தவங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலக முதலீட்டாளர் மாநாட்டின் போது தமிழ்நாடு அரசோட மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு முதலீட்டுக்கான ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்குது பிரிகேடு நிறுவனம். இந்த முதலீடுகள் மூலமாக அடுத்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தையாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும்னு யார் சொன்னா? முதல்வர். தகவல் வெளியாச்சு. அவர்கள் சொன்ன முதலீடுகள் ஒன்று தான் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டக்கூடிய திட்டம். இது எப்படி முதலீடாகும்? ரெண்டாயிரம் கோடி முதலீடு, இருபத்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு, ஆனால் பல லட்சம் பேர் சாகணும். இது என்ன அரசு? ஒவ்வொரு குடியிருப்பையும் ரெண்டு கோடி ரூபாய் வரையிலும் விலை வைத்து விற்பனை செய்வாங்க. அதற்கு முன்பணத்தை வைத்து தான் கட்டுமானப்படியே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் ரெண்டு கோடி ரூபாய் விலை வச்சிருந்துருக்காங்க. இந்த கட்டுமான பணியை அதை வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. அவருடைய சொந்த பணத்தில் முதலீடு செய்து தமிழகத்தின் தொழில் வளத்தையோ உள்கட்டமைப்பையோ செழுமையாக்கவே இல்லை. கட்டடம் கட்டும் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதை எப்படி தமிழகத்துக்கான நிரந்தர வேலைவாய்ப்பாக கருத முடியும்? அது முடியாது இல்லையா? அப்போ கட்டடம் முடிந்த பிறகு, கட்டி முடிஞ்ச பிறகு அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேலைவாய்ப்பு என்னாகும்? இது எப்படி இருபத்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துட்டோம்னு தமிழக முதல்வர் சொன்னார்? ரைட். மொத்தத்தில் ரெண்டாயிரம் கோடி முதலீடு என்பதே முதலீடு மோசடி தான். எவ்வளோ பெரிய மோசடியை பண்ணிட்டு அமைதியாக இருக்காங்க பாருங்க. இதற்கெல்லாம் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா தான் பதில் சொல்லணும். சரி, இப்போ விசாரணையை இந்த மனு இந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் வச்சு விசாரணையை டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த சிக்கிற தலைவர்கள் சேகர் பாபு, பொன்முடி மற்றும் அமைச்சர்கள், சிஎம்டி அதிகாரிகள் எல்லாரும் சிக்கிறாங்க. இப்போ இது இதை இந்த விசாரணை ஆரம்பிக்கலைன்னா கோர்ட்டுக்கு போவாங்க. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ராம்சார் ஒப்பந்தம் பாதுகாக்கப்பட வேண்டிய இதுலேருந்து சதுப்பு நிலத்திலோ அதனுடைய எல்லையிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளாகவோ எந்த விதமான கட்டுமானமும் தேசிய பசுமை தீர்ப்பு கட்டக்கூடாது, அனுமதி அளிக்கக்கூடாது அப்படின்னு தேசிய பசுமை தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழலில் பதினஞ்சு ஏக்கர் சதுப்பு நிலத்தை பிரிகேட் நிறுவனத்திற்கு, தனியார் நிறுவனம் கட்டுமான நிறுவனத்திற்கு குடியிருப்புகள் கட்ட அனுமதி கொடுத்திருப்பது உயிரோடு விளையாடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அந்த அறப்போர் இயக்கம் சொல்கிறாங்க. சென்னையில் உள்ள சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழலில் பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த நாசகார திட்டத்திற்கு தமிழக வனத்துறை, வருவாய்த்துறை, சுற்றுப்புற சூழல் துறை, அரசு துறைகள் எல்லாம் அனுமதி அளித்திருப்பதன் மர்மம் என்ன அப்படிங்கிறதான் இங்கே கேள்வியாக எழுப்பப்படுது. இந்த விஷயத்தில் தலையிட்டு இருக்கிறதா சொல்லப்படுற சேகர் பாபு, தங்கம் தென்னரசு, டிஆர்பி ராஜா, முன்னாள் அமைச்சர் பொன்முடி யாரும் இல்லை, யாரும் இதுக்கு பதில் சொல்லலை. இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க? இப்போ இருக்கிறவங்க இல்லை, சில ரிட்டையர்டு அண்ட் பெயர் சொல்ல விரும்பாத ஐஏஎஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க? இந்த விவகாரத்தை தீவிரமாக தான் மத்திய அரசு பார்க்குறாங்க. என்ன காரணம்? ராம்சர் உடன்படிக்கையின் கீழே கொண்டு வரப்பட்ட சுற்றுப்புற சூழல் நுய்மை பகுதிகளுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதி வழங்கப்படுகிறது, அதை பாதுகாக்கிறதுக்கு. அப்போ இந்த தமிழகத்தில் தற்சமயம் இருபது ஈரநில பகுதிகள் ராம்சர் அங்கீகாரம் பெற்றிருக்குது. சரியான திட்டமிடல் இல்லாதனால மத்திய அரசிடமிருந்து பெற வேண்டிய அறுபத்தி நாலு நாற்பத்தி நாலு மன்னிக்கணும் நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் நிதியுதவியை இது வரைக்கும் இவங்க பெறலை, யாரும் மாநில அரசு. இந்த சூழல் தான் இப்படி ஒரு சர்ச்சை வெடிச்சு கிளம்பியிருக்கு. எப்படி வாங்குவாங்க? வாங்கிட்டாங்கன்னா இவங்க பாதுகாத்தாகணும், பாதுகாக்கலைன்னா பாதுகாத்தா இவங்க இந்த இவங்களுக்கு அனுமதி கொடுக்க முடியாதுல்ல. அது நாற்பத்தி நாலு கோடி, இது நூறு கோடி, மோர் தென் டபுள் டைம். சரி, இதை பல அதிகாரிகளும் இதுக்கு பதில் சொல்லும் நெருக்கடிக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு. இப்போ பிரிகேட் நிறுவனத்துக்கு கட்டட அனுமதி அளிக்கப்பட்ட விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டால் ஆளும் தரப்பில் பல தலைகளுக்கு சிக்கல் உருவாகும். அதற்கான சட்டபூர்வ வேலைகள் டெல்லியில் தொடங்கியாச்சுன்னு தான் செய்திகள் சொல்லுது. இப்போது அதன் முன்னோட்டமாக தான் இந்த விவகாரத்தில் விசாரணை நடத்தணும் அப்படின்னு தமிழக பாஜகவின் மாநில செய்தி தொடர்பாளர் ஏஎன்எஸ் பிரசாத் வந்து மத்திய சுற்றுப்புற சூழல் துறைக்கு புகார் அனுப்பிச்சிருக்காரு. நான்கரை ஆண்டு கால திமுக ஆட்சி, ஒவ்வொரு முறை பருவமழை பெய்யும் போதும் தலைநகரே வெள்ளத்தில் மிதக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வெள்ளத்தை தாங்கக்கூடிய சதுப்பு நிலத்தை இப்படி கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கறது அப்பட்டமான ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? இது இந்த மாதிரி கடுமையான வார்த்தையை பயன்படுத்தணும். ஏன்னா அவங்க தெரியாமல் கொடுத்துட்டாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை. இவ்வளவு அரசாங்கத்தினுடைய இத்தனை துறைகளும் செயல்பட்டிருக்கு. நீர்நிலை ஆக்க தலைநகரை வெள்ளத்தில் மிதக்கிறாங்க. நீர்நிலை ஆக்கிரமிப்புனால வெள்ள நீர் போக்கிடம் இல்லாமல் குடியிருப்பு பகுதிக்குள்ளே போகுது. இதெல்லாம் நம்ம கடந்த வருடங்களில் பார்த்தது. மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. இவ்வளையும் பார்த்துட்டும் சதுப்பு நில பகுதிக்குள்ளே கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை பிரிகேட் நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக சட்டவிரோதமாக அனுமதி அளிக்கப்பட்டது தொடர்பாக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மோ ஒரு மோசடி முதலீடு குறித்து இதுவரையிலும் அந்த அரசு தரப்பிலிருந்து வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்?
இந்த அனுமதியெல்லாம் ரத்து பண்ணணும். அப்படி அந்த அறிக்கையில் திமுக அரசு திட்டங்களை அறிவிக்கிறது வெளியிடுவது அப்படின்னு மட்டும் பத்தாது, உண்மையாகவே இயற்கை வளங்களை பாதுகாக்க முனைய வேண்டும். அரசு கட்டடங்களே பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இருந்து அகற்றணும், ஏன்னா அதில் அரசு கட்டடங்களும் இருக்குது அப்படின்னு பசுமை தீர்ப்பாயம் கருத்து தெரிவிக்கும் நிலையில் அங்கே எப்படி புதிய கட்டுமானங்களை அனுமதிக்க முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அனைத்து ராம்சர் பகுதிகளின் ஒருங்கிணைந்த மேலாண்மை திட்டம் தயாரிக்கப்படும் வரை அறி அறிக்கை அறிவிக்கை செய்யப்பட்ட ஈர நிலங்கள் மற்றும் நீர்பிடிப்பு நீர்பிடிப்பு பகுதிகளில் உள்ளிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஜோன் அப்படின்னு சொல்கிற பகுதிகளில் புதிய கட்டுமானங்களுக்கு அரசு எந்தவித அனுமதி வழங்கக்கூடாது. உடனடியாக பெரும்பாக்கம் கல் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் பிரிகேட் நிறுவனத்துக்கு வழங்கிய சுற்றுப்புற சூழலையே அனுமதியை ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ மேலிருந்து மேலில் ஓங்கி ஒலிக்கிற குரலே அதுதான். சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கணும், இந்த திட்டம் உடனடியாக நிறுத்தப்படணும் அப்படிங்கிறது தான் சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்களுடைய ஒரு விஷயமா இருக்குது, பேசக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போ நாம் என்ன கேட்குறோம்னா, அரசாங்கத்துக்கு இப்போ நம்மளுடைய செய்திகள்லாம் போய் சேருதா? நமக்கே தெரியுதுன்னா அவங்களுக்கு தெரியறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அரசாங்கத்துக்கு இது போய் சேராதா? இந்த செய்திகள் தெரியாதா? இதில் பெரும் பணம் முறைகேடு நடந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் மிக தெளிவாகவே பார்க்க முடியுது. இல்லாமல் எப்படி இது இது நடக்கும்? ஆக இது குறித்த ஒரு முழு விசாரணை முழுமையான மனதோடு தமிழக அரசு அறிக்கை வெளியிட வேண்டும். சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர்கள் வெளிவந்து பேச வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் சட்டபூர்வமான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இதுதான் நம்மளுடைய கோரிக்கை. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் பிற பொது விஷயங்களை பேசுவோம். நன்றி.